ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் கறி குழம்பு தாங்க பண்ண போகிறோம். வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பத்தை வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இது கூட வந்து பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்து கூட வந்து ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க, கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட வந்து கொஞ்சமாக வந்து மல்லித்தழை சேர்க்குறேன். கொஞ்சமாக வந்து புதினா இலையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து சோம்பு கசகசா சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதை ஆற விட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூட வந்து ஒரு சில்லு வந்து தேங்காய் துருவல் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே பட்டை சோம்பு கிராம்பு வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அரை தக்காளி பழம் சேர்க்குறேன். தக்காளி நல்லா வதங்கினோடனே இது கூட வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஆல்ரெடி வந்து மட்டன் வந்து வேக வச்சு வச்சுருக்கேங்க, நாலு விசில் விட்டு. இப்போ வந்து நம்ம மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்து நல்லா பெரட்டி கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மட்டன் கூட இந்த மசாலாவை நல்லா வந்து கிளறி கொடுத்துக்கலாங்க. இப்போ மசாலா ஐட்டம் சேர்க்கலாம். நான் வீட்டு மிளகாய் பொடி சேர்க்குறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து வீட்டு மிளகாய் பொடி சேர்க்குறேங்க. கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் வந்து மட்டன் மசாலா சேர்க்குறேங்க. அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து கிளறி கொடுத்துக்கலாங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு குழம்புக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து குழம்பு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். கரெக்டாக இருந்தால் அப்படியே விட்டுருங்க. காரம் பத்தலைன்னா காரம் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. குழம்பை மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வற்ற விட்டுறலாம். இப்போ குழம்பு நல்லா கெட்டியாயிடுச்சு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. கொஞ்சமாக வந்து மல்லித்தழை மட்டும் தூவினா சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு வந்து ரெடி பண்ணிட்டோம். எப்பயுமே ஒரே மாதிரி மட்டன் குழம்பு செய்யாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதம், தோசை, இட்லிக்கு அட்டகாசமாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.